Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். TOVINO THOMAS மலையாளத்துல மிக முக்கியமான ஒரு கதாநாயகனாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகர். அவர் வந்து சமீபத்துல 2 பேட்டி கொடுத்திருந்தார். 2 பேட்டிலையும் உலகநாயகன் Kamalhaasan ஐ பத்தி சொல்லியிருந்தாரு. ஒரு பேட்டியில் அவர் என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, நான் சினிமால நடிக்க வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இன்ஸ்பிரேஷன் Kamalhaasan சார் தான். அவருடைய வெர்சடைல் ஆக்டிங், அதாவது மாறுபட்ட நடிப்பு, ஒரு பர்டிகுலர் படம், அது மைக்கேல் மதன காமராஜன், அந்த படத்துடைய டெப்த்து, அந்த படத்துல இருக்கக்கூடிய பிலாசபிக்கல் டெப்தா இருக்கட்டும், அதுல அவர் பேசுற விதமா இருக்கட்டும், அந்த பர்ஃபார்மன்ஸ், குறிப்பா நடிப்பு பற்றி அவர் சொல்றாரு மைக்கேல் மதன காமராஜனை. Wide range of emotion and thoughts are difficult to contain. ஒரு படத்துல இது பண்ண முடியாது, அதை வந்து கொடுக்க முடியாத விஷயங்களை ஒரே படத்துல கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு 10 படத்துல பண்ண வேண்டியதை ஒரு படத்துல பண்ணியிருக்காரு. அதாவது இன்னும் சிங்கிள் பிலிம் அப்படிங்கிறாரு. Kamalhaasan தான் நான் நடிகராகிறதுக்கு காரணம் அப்படிங்கிறாரு. Tovino considers Kamal Haasan a legend who inspire pursue acting. அதே மாதிரி Kamalhaasan வந்து வைடு ஸ்பெக்ட்ரம் ஆஃப் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் பண்ணாத கேரக்டர்ஸே கிடையாது. குறிப்பா வந்து அவர் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மைக்கேல் மதன காமராஜனை சொல்றாரு. ரெண்டாவது வந்து அவர் முதன் முதலையாக Kamalhaasan அவர்களை சந்திச்ச அந்த தருணத்தை சொல்றாரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்காக பாம்பே போயிருக்காரு. பாம்பேல வந்து இவங்க ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்காங்க. அங்க பார்த்தா kamal சார், டே பக்கத்துல யார் உட்காந்துருக்கான்னு பாடுறா அப்படின்னா kamal சார் உட்காந்துருக்காரு. இவங்கள்ட்ட ரொம்ப ஃப்ரீயா பேசியிருக்காரு. இவங்க போட்டோ கேட்டிருக்காங்க, போட்டோ கொடுக்கல, போட்டோ எடுக்க பர்மிஷன் கொடுக்கல. பட் அவர் தான் நம்மள்ட்ட உரையாடுறாரு. He started conversation அப்படிங்கிறாரு. நம்மளோட உரையாடும் பொழுது போட்டோலாம் ஒரு பிரச்சனையே இல்லை. நாங்க போட்டோ எதிர்பார்த்தோம், பட் அவர் எங்க கிட்ட மலையாளத்துல பேசுறாரு, தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஆள்கள்கிட்ட தமிழ்ல பேசுறாரு, பாம்பே லோக்கல்ல இருக்கிறவங்கள்ட்ட ஹிந்தியில பேசுறாரு, என்ஆர்ஐ ஆட்கள்கிட்ட இங்கிலீஷ்ல பேசுறாரு. ஒரே நேரத்துல அவர் இப்படி எல்லார்ட்டையும் பேசுறாரு. யார்கிட்டையுமே அவர் வந்து முகம் சுளிக்கல. என்ன பேசினாலும் அதுக்கு பதில் சொல்றாரு. அவரும் கேள்வி கேட்கிறாரு, நீங்க என்ன பண்றீங்க, வீட்டுல யார் யார் இருக்கா, எல்லாமே எல்லாத்தையும் விசாரிக்கிறாரு, எல்லாத்தையும் ஜாலியா பேசுறாரு. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, அவ்வளவு பெரிய ஆள் வந்து எல்லாத்தையும் பேசுறாரு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பிற்பாடு ஒரு விழால வந்து நான் அவரோட பேசுற மாதிரி ஒரு போட்டோ, அதை நான் வந்து பத்திரமா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ போட்டோ எடுத்துட்டாரு ஆண்டவரோட. அதை தான் டொவினோ வந்து ஜாலியா சொல்றாரு. அந்த பேட்டி, 2 பேட்டி வெவ்வேறு பேட்டி இது.
நேற்றுக்கு velpari 1 லட்சம் காப்பி, அந்த 1 லட்சம் புத்தகம் வித்ததுக்காக ஒரு விழா நடந்தது. அதுல Rajinikanth சிறப்பு விருந்தினர் அழைக்கப்பட்டிருந்தார். Rajinikanth, SHANKar, கோபிநாத், ரோஹிணி இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ரஜினி பேசும்பொழுது, இந்த நிகழ்ச்சியில பேசுறதுக்கு என்ன எதுக்குங்க கூப்பிடுறீங்க, நான் வந்து 75 வயசுல ஸ்லோ மோஷன்ல நடக்கிற ஒரு ஆளு, அப்படி அதாவது தன்னை தாழ்த்திக்கிட்டு மற்றவங்களை உயர்த்தி பேசுறாராம். இதுக்கு வந்து நீங்க சிவகுமாரை கூப்பிட்டுருக்கலாம், சிவகுமார் வந்து 6 மணி நேரம் பேசுவார் மகாபாரதத்தை, Kamalhaasan மிகப்பெரிய புத்திசாலி, அவர் நிறைய புத்தகங்கள் படிக்கக்கூடியவர், நீங்க கமலை கூப்பிட்டுருக்கலாம், என்ன எதுக்குங்க கூப்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அப்படி பேசினாரு. அப்புறம் இதுக்கு முன்னாடி பேசின நிகழ்ச்சியில அவர் தவறுதலா பேசிட்டாரு. அதாவது நான் ஒண்ணு நினைச்சேன், ஆனா பேசினது வேற, அது எனக்கு பிரச்சனையை ஏற்படுத்தினுச்சு. அந்த திமுக ஏவவேலு புத்தக நிகழ்ச்சியில நான் அந்த ஜூனியர் சீனியர் ஸ்டூடெண்ட்டை பத்தி பேசினேன், அது வேற விதமா புரிந்து கொள்ளப்பட்டது. நான் என்ன நினைச்சேனோ அதை சொல்ல முடியாம போச்சு. சில சமயங்கள்ல கவனமா பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு. அது நியாயம்தான், கவனமா பேசணும். சில மேடைகளை பேசவே கூடாது, அதுதான் நானும் ஒத்துக்கிறேன் அதை. அந்த விஷயம் கரெக்டா சொன்னாரு. இதுல வந்து என்னன்னா, SHANKar வந்து நான் வேல்பாரிய படமா எடுக்க போறேன், என்னுடைய கனவு படம்னு சொன்னாரு. அட்லீஸ்ட் SHANKar இந்த படத்தையாவது ஒழுங்கா அந்த கதையை கரெக்டா ஸ்கிரீன் பிளே பண்ணி கரெக்டா அதை வந்து இது பண்ணி காட்சியெல்லாம் சுவாரஸ்யமா எடுத்து பெரிய வெற்றி படமா எடுத்தாருன்னா சந்தோஷம்தான். ஏன்னா நமக்கு SHANKar வந்து மிக திறமையான இயக்குனர். கடந்த 2 படங்களாக அவர் சரியா பண்ணல, Indian 2 and game changer. அதனாலேயே SHANKar ஒரு மோசமான டைரக்டரு, அவருக்கு வந்து டைரக்ஷனே தெரியாது, அவர் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர்கிட்ட போய் அசிஸ்டன்ட் டைரக்டரா சேரணுங்கிறதெல்லாம் நம்மளால ஒத்துக்க முடியாது. ஃபார்ம், அதாவது ஃபார்ம் வந்து டெம்பரவரி தான். திரும்பவும் SHANKar வரலாம், கம்பேக் கொடுக்கலாம். பட் அதுக்கு அவர் வந்து கடுமையா உழைச்சு கடுமையா அந்த ஸ்கிரீன் பிளேல ஒர்க் பண்ணணும். ஸ்கிரீன் பிளேல ஒர்க் பண்ணணும். ஒரே நேரத்துல 2 படம்லாம் பண்ணக்கூடாது, ஒரு படத்தை மட்டும் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணார்னா அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்ப்போம் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். அதாவது இன்னொரு Rajinikanth நியூஸ் தான். அந்த Rajinikanth நியூஸுக்கு முன்னாடி அதான் நம்ம விஷ்ணு விஷால் Rajinikanth ஐ பத்தி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு மோனிகான்னு ஒரு பாட்டு வந்திருந்தது. என்ன ஆச்சு அனிருத்துக்கு, சரக்கு தீந்து போச்சா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. பெரும்பாலான ரசிகர்களுக்கு இந்த பாட்டு பிடிக்கல. ஒரு ஒரு சாதாரணமான ஒரு என்ன சொல்றது ஐட்டம் நம்பர் பாட்டு. பெரிய இப்பெல்லாம் ஐட்டம் நம்பர்ஸே குறைஞ்சு போச்சு. அவங்க ஜெயிலர்ல தமன்னா வச்சு ஒரு ஐட்டம் நம்பர் பாட்டு வச்சு ஹிட் ஆனதுனால அதை அப்படியே ஃபாலோ பண்றாங்களான்னு தெரியல. எதுக்கு லோகேஷ் கனகராஜ் ஒரு ஐட்டம் டான்ஸை வைக்கிறாருன்னே தெரியல. இதுக்கு முன்னாடி அவர் படங்கள்ல வந்திருக்கா அந்த மாதிரி ஐட்டம் டான்ஸ்? எனக்கு தெரிஞ்சு வந்ததில்லைன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பாட்டை வைக்கிறாரு. ரைட்டு, அது வைக்கட்டும். ஆனா அந்த பாட்டு டியூனு எதுவுமே சரியில்லை, அது கேட்சியாவும் இல்லை.
அனிருத்துக்கு சரக்கு தீந்து போச்சோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். ஏற்கனவே அவர் போட்ட தெலுங்கு படத்துல உள்ள டியூனை தூக்கி திருப்பி போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு தான் வருது. எல்லாரும் அனிருத்துட்ட போய் போய் அனிருத்துக்கிட்ட சரக்கு தீந்து போச்சு அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு. அப்புறம் அந்த நம்ம விஷ்ணு விஷால் சொன்னதுக்கு வந்துடுறேன். அதாவது லால் சலாம் படத்துல ரஜினி வந்து 20 நிமிஷம் தான் நடிக்கிறதா இருந்துதான். ஆனா அங்க ஒரு ஷூட்டிங் போனதுக்கு அப்புறம் அதை நிறைய மாத்தி டோட்டலா இது பண்ணதுனால மோசமான தோல்வி அடைந்தது. அவர் 1 மணி நேரம் வந்தாரு. அவர் கரெக்டா அந்த கேமியோங்கிறது வந்து ஒரு 20 மினிட்ஸ் இருந்திருந்தா இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தோல்வி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லி விஷ்ணு விஷால் 2-3 பேட்டி கொடுத்துருக்காரு. அதுல வந்து தொடர்ந்து வலியுறுத்துறாரு, இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் Rajinikanth தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அந்த Rajinikanth ஓட கெட்டப்பும் சரியில்லாம போச்சு, அந்த கதையும் சரியில்லை, ஸ்கிரீன் பிளேயும் சரியில்லை. அது ஒட்டுமொத்தமா ஒரு என்ன சொல்றது, ஒரு அமச்சூர்ஸ் எல்லாம் சேர்ந்து எடுத்த படம் மாதிரி இருந்தது. ஒரு டைரக்ஷனே தெரியாம ஒருத்தர் வந்து ஒரு சாதாரண மொபைல் கேமரா வச்சு ஒரு படத்தை எடுத்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் லால் சலாம் இருந்தது. ரெண்டு விதமான படங்கள். ஒரு படம் எப்படின்னா, ஒரு கதாநாயகன் அந்தந்த மொழியில போய் நடிச்சு சில்வர் ஜூப்ளி கொடுக்கறது, அது ஒரு டைப்பான படங்கள். இன்னொரு டைப்பான படம் என்னன்னா, ஒரு கதாநாயகன் அவர் ஒரு மொழியில நடிச்ச படம் எல்லா மொழியிலையும் சக்கப்போடு போடுறது, அதை வேற யாராலையுமே ரீமேக் பண்ண முடியாது. அப்படி ஒரு படம் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan உடைய அபூர்வ சகோதரர்கள் தான். இப்போ அபூர்வ சகோதரர்கள் படத்தை வேற யாராவது ரீமேக் பண்ணிட முடியுமா? அந்த அப்பு kamal கேரக்டரை வேற யாராவது நடிச்சிட முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. இப்ப என்னன்னா, தமிழ்ல எடுக்கிறாரு அந்த படம் பார்த்தா தெலுங்குல ஹிட்டு, ஹிந்தியில ஹிட்டு, இந்தியா முழுக்க பெரிய ஹிட்டு. அப்பு ராஜா எங்க பார்த்தாலும் பயங்கரமா வசூல் சாதனை பண்ணிச்சு. அதாவது kamal என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ஒரு மொழியில எடுத்து அந்த படத்தை வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் ஹிட் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதாவது ஒரு பேட்டியில அவர் குறிப்பிட்டிருக்காரு என்னன்னா, எய்தவனுக்கு தெரியும் அம்பு எங்கே போய் விழும் என்று அப்படின்னு. நிச்சயம் இது வெற்றி படமா அமையும்னு சொல்லியிருந்தாரு. அது வெற்றி படமா, அது சரித்திரமாவே மாறுனுச்சு. அந்த அண்ணாத்தை ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ பாட்டுல கவிஞர் வாலி ஒரு வரி எழுதியிருப்பாரு, ஒத்தையா நின்னுன்னா வித்தைய காட்டுறேன் அப்படின்னு. அந்த வரி தான் நிச்சயமாக கமலுக்கு பொருந்தும். ஏன்னா அவர் ஒத்தையா நின்னுதான் வித்தையை காமிக்கிறார். விஸ்வரூபம்லாம் பாத்தீங்கன்னா அந்த படத்துல வந்து பெரிய மியூசிக் டைரக்டர் கிடையாது, பெரிய வில்லன் கிடையாது, பெரிய காமெடியன் எதுவுமே கிடையாது. அவர் ஒன்லி கமலை நம்பி தான் எடுத்த படம் விஸ்வரூபம். அவரோட டைரக்ஷன், அவரோட நடிப்பு எல்லாமே அந்த மாதிரி ஒத்தையா நின்று வித்த காமிப்பாரு. தசாவதாரம்னா ஒரு Kamalhaasan, 10 கேரக்டர், வேற எவனுமே இல்லை. அதுதான் kamal.